Elon Musk, Jeff Bezos, Bernard Arnault, நாம் அனைவரும் இந்த பெயர்களை அறிவோம். அவர்கள் செல்வத்தின் நவீன மகாதேவர்கள். ஆனால் வரலாற்றிலேயே மிகவும் பணக்காரர் யார் என்று நீங்கள் ஒருபோதும் சிந்தித்ததுண்டா? வரலாறு எங்களுக்கு அரசர்கள், பேரரசர்கள் மற்றும் ராணிகளை வழங்குகிறது, ரோம பேரரசர்கள் அல்லது ராணி விக்டோரியா போன்றவர்கள். ஆனால் ஆச்சரியமாக வரலாற்றிலேயே மிகவும் பணக்காரர் ஒரு ஆப்பிரிக்க மன்னர் மன்சா மூசா. ஆம், நடு யுகங்களில் மன்சா மூசா மாலியின் சிங்கம் என்று அறியப்பட்டார். அவர் ஒரு இராச்சியத்தை மட்டும் அல்லாது தங்கத்தின் மேல் கட்டுப்பாட்டும் பெற்றிருந்தார். அவரது ஆட்சி காலத்தில் எண்ணற்ற நினைவுச்சின்ன கட்டிடங்களை அமைத்தார். இன்று அவரது செல்வம் சுமார் நானூறு பில்லியன் டாலர் மதிப்பிடப்படுகிறது. வண்டர் ஃபாக்ஸின் இந்த பகுதியில் மன்சா மூசா யார் மற்றும் அவர் மாலியில் இவ்வளவு பெரிய பேரரசை எவ்வாறு கட்டுப்படுத்தினார் என்பதை ஆராய்வோம். இந்த பயணம் மேற்கு ஆப்பிரிக்காவில் உள்ள மாலி பேரரசு அதன் செல்வத்திலும் விரிவாக்கத்திலும் பெருமைப்படும் காலத்திற்கு நம்மை திரும்ப அழைத்துச் செல்கிறது. மன்சா மூசா சுமார் ஆயிரத்து இருநூற்று எண்பதாம் ஆண்டு பிறந்தார். அவரது சகோதரர் அபு பக்ருக்கு மன்சா எனும் பட்டம் வழங்கப்பட்டது, அதாவது மன்னர்களின் மன்னன். இது மாலி பேரரசருக்கே ஒதுக்கப்பட்ட பட்டம். அந்த காலத்தில் அபு பக்ர் முழு மாலி பேரரசையும் ஆட்சி செய்தார். ஆனால் அவர் ஒரு சாதாரண ஆட்சியாளர் அல்ல. அவருக்கு கடலுக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. அந்த ஆர்வம் அவரை ஒரு ஆராய்ச்சி மன்னராக அறிய வைத்தது. ஆர்வத்தால் உந்தப்பட்டு அவர் மேற்கு கடற்கரைக்கு அப்பால் உள்ள நிலங்களை கண்டுபிடிக்க புறப்பட்டார். அவர் ஒரு ஆராய்ச்சி பயணத்தை தொடங்கி கப்பல்களை இந்த தெரியாத கண்டத்திற்கு புறப்பட்டார். ஒரே ஒரு கப்பல்தான் திரும்பி வந்தது. ஆனால் அது அவரை நிறுத்தவில்லை. அபு பக்ர் இரண்டாவது பயணத்தை தொடங்கினார். மாலிய பாரம்பரியத்தை பின்பற்றி தனது பயணத்தின் போது ஏதேனும் தவறு நடந்தால் தனது இடத்தில் தகுதியான ஆட்சியாளரை அபூ பக்கர் நியமித்தார். அவர் அரியணைக்கு தன் சகோதரர் மூசாவை தேர்ந்தெடுத்தார். இரண்டாயிரம் முதல் மூன்றாயிரம் கப்பல்கள் கட்டப்பட்டன. ஆயிரத்து முன்னூற்று பன்னிரண்டு இல் அபூ பக்கர் தனது பெரும் கடற்படையுடன் மேற்கு திசையில் புறப்பட்டார். பின்னர் ஒருபோதும் காணப்படவில்லை. என்றும் கூட மாலியின் கப்பல்கள் கொலம்பஸுக்கு இரு நூற்றாண்டுகளுக்கு முன்பே தென் அமெரிக்காவை அடைந்தன என்று சிலர் நம்புகிறார்கள். விவாதம் உள்ளது, தெளிவான ஆதாரம் எதுவும் இல்லை. ஆனால் அந்த யோசனை இன்னும் ஆர்வத்தை ஏற்படுத்துகிறது. கொலம்பஸ் தாமே கருமை நிறமானவர்கள் தென்கிழக்கில் இருந்து படகுகளில் வந்து தங்கம் பெற்றனர் என்று குறிப்பிட்டார். அவர் ஆப்பிரிக்க உலோகப் பொருட்கள் செம்மாந்த அமெரிக்கர்களுடன் பரிமாறப்பட்டதாக குறிப்பிட்டார். பின்னர் மேற்கொண்ட வேதியியல் பரிசோதனைகள் அமெரிக்காவில் கிடைத்த சில தங்கங்கள் ஆப்பிரிக்காவில் இருந்து வந்தவை என காட்டின. ஆம், ஆப்பிரிக்கா மற்றும் அமெரிக்கா இடையே கொலம்பஸுக்கு மிகவும் முன்பே தொடர்பு இருந்திருக்கலாம். அப்படியானால் இவை அனைத்தும் அபூ பக்கரின் காணாமல் போன பயணத்துடன் தொடர்புடையதாக இருக்குமா? இது நம்மில் பெரும்பாலோர் அறியாத ஒன்றாகும். என்றும் கூட ஆயிரத்து முன்னூற்று பன்னிரண்டாம் ஆண்டு மன்சா மூசா மாலி பேரரசின் அரசனாக எப்படி ஆனார் என்பது நமக்கு தெளிவில்லை. அப்படியானால் முந்தைய மன்சாவுக்கு என்ன ஆனது? துரதிருஷ்டவசமாக மாலி நாட்டின் பதிவு செய்யப்பட்ட வரலாற்றில் ஒரு பெரிய இடைவெளி உள்ளது. ஆனால் நாங்கள் அறிந்திருப்பது, தங்க சுரங்கங்களின் காரணமாக இது எப்போதும் மிகச் செல்வந்த பேரரசுகளில் ஒன்றாக இருந்தது. புராணக் கதைகளில் கூறப்படுவதுள் இது ஆண்டுதோறும் சுமார் நூறு பூஜ்ஜியம் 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 டன் தங்கத்தை உற்பத்தி செய்தது. மாலியில் அந்த தங்கம் அனைத்தும் உடனடியாக மன்சாவின் சொத்தாக மாறியது. உண்மையில் ஒருமுறை மன்சா அபு பக்ர் உலகின் பாதி தங்கக் கையிருப்பை தனியாக கட்டுப்படுத்தினார். அவரது சகோதரர் மூசா போலவே அவர் பேரரசை மேலும் விரிவாக்க விரும்பினார். ஆப்பிரிக்கா முழுவதும் அவரது செல்வாக்கு இருந்த போதிலும் வெளியினருக்கு கண்டத்தின் மிகச் செல்வந்த பேரரசை பற்றி கிட்டத்தட்ட எதுவும் தெரியவில்லை. சிறப்பாக ஐரோப்பியர்கள் அவர்களுக்கு ஆப்பிரிக்கா உள்ளது என்பதே தெரியாது. மாலி பற்றி தெரியவே தேவையில்லை. அதை மாற்ற முசா வரலாற்றிலேயே மிகப்பெரிய விளம்பரச் செயல்களில் ஒன்றை மேற்கொண்டார். ஒரு விசுவாசமான முஸ்லிமாக அவர் மக்காவிற்கு ஹஜ் யாத்திரைக்கு செல்ல முடிவு செய்தார். ஆனால் இது ஹஜ் பற்றியது மட்டுமல்ல. அவருக்கு ஒரு பெரிய திட்டம் இருந்தது. அவர் அறுபதாயிரம் பேரை அழைத்து வந்தார். படை வீரர்கள், வணிகர்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் அடிமைகள். இது மாலி உண்மையில் எவ்வளவு சக்தி வாய்ந்தது மற்றும் செல்வந்தது என்பதை உலகிற்கு காட்டுவதற்காக அவர் டன் கணக்கான தங்கம் கொண்ட பெரிய கரவானுடன் பயணம் தொடங்கினார். அவருடன் இருந்த ஒவ்வொரு பயணியும், ஆம், ஒவ்வொருவரும் இரண்டு ஜோடி ஆடம்பர நகைகளை அணிந்திருந்தனர். அவர் கடந்த ஒவ்வொரு நாட்டின் மக்களிடமும் ஒரு தடத்தை விட்டுச் செல்ல விரும்பினார். எனவே அடிமைகள் மற்றும் படை வீரர்களும் விலையுயர்ந்த ஆடைகள் அணிவதை அவர் உறுதி செய்தார். ஆமாம், அவர் வழியெங்கும் மக்களுக்கு உணவு வழங்க ஒரு மலை போன்ற உணவை கொண்டு வந்தார். எண்பது ஒட்டகங்கள் தங்கத்தை தவிர வேறு எதையும் சுமக்கவில்லை. மூசா எங்கு சென்றாலும் அவர் இனிப்பை போல தங்கத்தை வழங்கினார். மேலும் உள்ளூர் மக்களுக்காக பள்ளிவாசல்களையும் கட்டினார். இது வெறும் மதப்பயணம் அல்ல, இது முற்றிலும் புதிய நிலை விளம்பர முயற்சி ஆகும். நீங்கள் ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். அப்போது மூசா போன்ற ஒருவர் உங்களுக்கு தங்கம் கொடுக்கிறார் என்று நினைத்து பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த காலத்தில் மக்களும் அப்படித்தான் உணர்ந்தார்கள். மூசாவின் தாராளம் முழு பிராந்தியங்களையும் செல்வந்தமாக்கியது. அவர் எங்கு சென்றாலும் பொருளாதாரம் மாறியது. பன்னிரண்டு ஆண்டுகள் கழித்தும் சிறிய வரலாற்றாளர் அலுமாரி கெய்ரோவுக்கு வந்தபோது மக்கள் இன்னும் அவரை பற்றி பேசினர். மூசாவின் மாஸ்டர் திட்டம் வெற்றியடைந்தது. அவரது புகழ் மத்திய கிழக்கிலிருந்து ஐரோப்பாவிற்கு பரவியது. இறுதியாக புராண நாயகன் எல்லாம் தொடங்கிய வீட்டுக்கு திரும்பினார். ஆயிரத்து முன்னூற்று இருபத்தைந்தாம் ஆண்டிற்குள் இரண்டு ஆண்டு கால யாத்திரைக்குப் பிறகு மன்சா மூசா மாலியை புகழ்பெறச் செய்ததோடு மட்டுமல்லாமல் சிறந்த கட்டிடக் கலைஞர்கள், கவிஞர்கள் மற்றும் முஸ்லிம் பண்டிதர்களையும் வீட்டிற்கு கொண்டு வந்தார். அது ஒரு பெரிய விஷயத்தின் தொடக்கம். பண்டிதர்கள் மற்றும் கட்டிடக் கலைஞர்களின் உதவியுடன் மூசா திம்பக்துவை அறிவின் மையமாக மாற்றினார். அவர் பள்ளிகள், பள்ளிவாசல்கள் கட்டினார், கல்வி செழிக்கக்கூடிய இடத்தை உருவாக்கினார். அது மத கல்வியை பற்றியது மட்டுமல்ல, அவர் அறிவியலையும் முன்னேற்றி கணிதம் போன்ற பாடங்களை அறிமுகப்படுத்தினார். அவர் ஏழு லட்சம் கையெழுத்து பிரதிகளுடன் ஒரு பெரிய நூலகத்தையும் கட்டினார். திம்பக்து உயரத் தொடங்கியது. சக்தி வாய்ந்த மற்றும் செல்வம் மிக்க ஆப்பிரிக்க நகரமாக மாறியது. இஸ்லாமிய கல்வி பிராந்தியம் முழுவதும் விரைவாக பரவியது. ஆனால் மன்சா மூசா செய்த மாற்றங்களுக்கு அவர் தனது மக்களிடமிருந்து எதிர்ப்பை சந்தித்தார். மான்சா மூசாவின் மாபெரும் செல்வம் அவரை வரலாற்றில் செல்வந்தர் ஆக்கியது. அதனால்தான் அவர் தனது காலத்தின் சக்தி வாய்ந்த ஆட்சியாளராக அறியப்பட்டார். வல்லுநர்கள் கூறுவதாவது, அவரது செல்வம் இன்றைய அளவில் சுமார் நானூறு பில்லியன் இருக்கும். ஒப்பிடுவதற்கு எலோன் மஸ்க் இருபத்தி நான்கு ஆறு பில்லியன், பெர்னார்ட் ஆர்னால்ட் பதினைந்து ஒன்று பில்லியன் மற்றும் ஜெஃப் பெசோஸ் பதினாறு ஆறு பில்லியன் வைத்துள்ளார். நீங்கள் மூசாவை இன்றைய பில்லியனர்களுடன் ஒப்பிட்டால் அவர் இன்னும் உச்சியில் உள்ளார். அவரது காலத்தில் யாரும் அருகில் கூட வரவில்லை. ஆனால் நாம் முன்பு குறிப்பிட்டபடி மன்சா மூசா தனது மக்களிடமிருந்து கடுமையான விமர்சனத்தை எதிர்கொண்டார். பலர் அவரை இஸ்லாமுக்கு ஆதரவாக பண்டைய ஆப்பிரிக்க மரபுகளை மெதுவாக கைவிட்டதாக குற்றம் சாட்டினர். இஸ்லாம் வருவதற்கு முன்பு ஆப்பிரிக்க சமூகங்கள் தங்கள் முன்னோர்களின் மரபுகளை பின்பற்றின. அந்த மரபுகளை மூசா மெதுவாக புறக்கணித்ததாக கூறப்படுகிறது. சில அறிக்கைகள் அவரது ஆட்சி காலத்தில் சமூக சமத்துவமின்மையை சுட்டிக்காட்டுகின்றன. அவர் மக்காவுக்கு தங்கத்தின் மலைகளை எடுத்துச் சென்றபோது அது மாலியின் பொருளாதாரத்தில் நீண்டகால தாக்கத்தை ஏற்படுத்தியது. அவரது தங்க வழங்குதல் மாலியின் பொருளாதாரத்திற்கு பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. மன்சா மூசாவின் மரணம் குறித்த துல்லியமான ஆண்டு இன்னும் மர்மமாகவே உள்ளது. சில ஆதாரங்கள் அவர் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்திரண்டு மற்றும் ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தேழுக்கும் இடையில் இறந்துவிட்டார் என்றும் பின்னர் அவரது மகன் அரியணை ஏற்றார் என்றும் கூறுகின்றன. ஆனால் அது கூட தெளிவாக இல்லை. வெவ்வேறு அறிக்கைகள் வெவ்வேறு விஷயங்களை சொல்லுகின்றன. அப்படியானால் மன்சா மூசா வரலாற்றில் மிகச் செல்வந்தர் ஆவாரா? பதில் ஒருவேளை. ஆனால் ஒரு விஷயம் உறுதி, அவரது செல்வாக்கு முற்றிலும் புராண புகழ் பெற்றது. மன்சா மூசா மாலியை அதன் பொற்காலம் வழியாக வழிநடத்தினார். ஆனால் சுவாரஸ்யமாக அவர் தனது பேரரசை மேலும் விரிவுபடுத்த முயற்சிக்கவில்லை. அவர் தனது மகனுக்கு மிகவும் சக்தி வாய்ந்த இராச்சியங்களில் ஒன்றை விட்டுவிட்டாலும் விஷயங்கள் சிதறத் தொடங்கின. நிதி சிரமங்கள், மகனின் ஆசை குறைவு, குறைந்த வளங்கள், இடையறாத போர்கள் ஆகியவை பேரரசை மண்டியிட வைத்தன. சில வரலாற்றாசிரியர்கள் கூறுவது, ஒரு கொடிய தொற்றுநோய் டிம்பக்துவை தாக்கியது.
வடக்கு வெளிநாட்டவர்கள் கொண்டு வந்த புதிய நோய்களால் அது மோசமடைந்தது. காலப்போக்கில் எல்லாம் மாறிவிட்டது. ஆனால் அதன் எந்த எழுத்து பதிவும் இல்லாததால் அதை நிரூபிப்பது கடினம். மூன்று நூற்றாண்டுகளுக்குப் பிறகு மாலி பேரரசு இறுதியில் சரிந்தது, திம்புக்து பாலைவனத்தில் மறைந்தது. இன்று மன்சா மூசா வரலாற்று புத்தகங்களில் வாழ்கிறார், ஆப்பிரிக்காவின் மிகச்சிறந்த வரலாற்று நாயகர்களின் அருகில். இந்த வாண்டர் ஃபாக்ஸ் நிகழ்ச்சியின் இந்த அத்தியாயத்தை நீங்கள் ரசித்திருக்க வேண்டும் என்று நாங்கள் நம்புகிறோம். கீழே உள்ள கருத்துகளில் நீங்கள் என்ன நினைத்தீர்கள் என்பதை எங்களுக்கு தெரிவிக்கவும். உங்களுக்கு அது பிடித்திருந்தால் அதை தாராளமாக பகிருங்கள். இப்படியான மேலும் அற்புதமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சந்தா செய்ய மறக்காதீர்கள். பார்த்ததற்கு நன்றி.